Welcome Tamil T V viewers யாவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம் ஈரானூடாக கட்டாருக்கான தரவழி போக்குவரத்துக்கு துருக்கி முயற்சி. கட்டாருக்கு விமானங்களில் பொருட்களை அனுப்பி கொண்டிருப்பது நீண்ட காலத்துக்கு சாத்தியமாகாது என தெரிவித்துள்ள துருக்கி ஈரான் ஊடாக தரவழி போக்குவரத்துக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளது. சவுதி கூட்டணி நாடுகளுக்கிடையில் தடை குறித்து உலக வர்த்தக அமைப்பில் கட்டார் முறையிட்டுள்ள நிலையில் கட்டாருடனான வர்த்தக நடவடிக்கைகளுக்கு தரவழி போக்குவரத்து முக்கியமானது என தெரிவித்துள்ள துருக்கி இதற்கான முயற்சிகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இன்று நாங்கள் பார்த்த விடயம் ஈரானூடாக கட்டாருக்கான தரவழி போக்குவரத்துக்கு துருக்கி முயற்சி. எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.